வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தெய்வீக சுகமளிப்பு என்று இரண்டு வாரமாக நாம் முன்பு பார்த்தோம். அதிலே அந்த டவுசிங் ராட் என்று சொல்லப்பட்டதன் உபயோகத்தை வைத்து தெய்வ நம்பிக்கையோடு அந்த தெய்வத்துடைய அருள் சக்தியை பெற்று நமக்கு வேண்டிய கல்வி செல்வம், பண செல்வம் மற்றும் வேண்டியதை பெறுவதற்கான எப்படி செய்யப்பட வேண்டும் என்பதை முழுமையாக பார்த்தோம். ஆக அந்த தெய்வ சக்தியை நாம் இந்த டவுசிங் ராட் மூலமாக ஒரு சை ஒரு பக்கத்திலே தெய்வம், தெய்வத்துடைய உருவம், மறுபக்கத்திலே நாம் இருந்து கொண்டு அந்த கம்பியை பிடித்து கொண்டு பார்க்கும்போது அந்த சக்தியானது நாம் இந்த கம்பியின் வழியாக நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நான் இந்த கையிலே நான் பிடித்திருக்க கம்பியை இப்பொழுது அந்த தெய்வத்தை நோக்கி என் வலது கை பக்கத்திலே உள்ள வலது புறமாக தெய்வம், அந்த அருள் வாய்ந்த அந்த முருகனுடைய படம் இருக்கிறது, சிலை இருக்கிறது அல்லது படம் இருக்கிறது என்று பாருங்கள். இப்போது நான் இந்த சக்தி பொருந்திய கம்பி அந்த முருகனை நோக்கி திரும்ப வேண்டும் என்று மனதிலே முழுமையாக நிறைந்த எண்ணத்தோடு நம்பிக்கையோடு நான் செய்யும் போது இந்த கம்பி பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வலது பக்கமாக போவதை பார்ப்பீர்கள். ஓகே. ஆக கம்பிக்கும் என் கைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நான் அந்த ஒரு ஃபைபர் கட்டையைத்தான் பிடித்திருக்கிறேன். அந்த கட்டைக்கு உள்ளாக அந்த கம்பி ஆடும் நிலையிலே எந்த பக்கமும் அசைந்து ஆடும் நிலையிலே உள்ளதை நீங்கள் பார்த்தீர்கள். அந்த முருகனை நோக்கி திரும்ப வேண்டும். முருகனுடைய அருளை பெற்று நான் மன உடல்நலம் பெற்று எதையும் செய்யும் தன்மையுடையனாக மாற வேண்டும் என்பதற்காக அந்த முருகனை நோக்கி திரும்ப வேண்டும் என்று மனதார உளமாற அமைதி பெற்ற நிலையிலே நான் நினைக்கும் போது ஒரு மன ஒருமைப்பாடானது இந்த கம்பியை கொஞ்சம் கொஞ்சமாக தானாக நகர்த்தி அந்த முருகனை நோக்கி சென்று விட்டது. ஆக இந்த கம்பியின் மறுபுறம் நாம் எந்த தெய்வத்திடமிருந்து சக்தியை பெற வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதனுடைய சிலையோ படமோ பார்க்கிறீர்கள். இந்த கம்பி சக்தியை கடத்தும் காப்பர் என்று சொல்லப்பட்ட செம்பு கம்பி என்று சொல்வது. ஆக இந்த பக்கம் படுத்திருக்கிறேன் என்றால் அந்த சக்தி நான் கண்களை மூடிய நிலையிலே அந்த தெய்வ நம்பிக்கை ஏற்று அந்த முருகன் விஸ்வரூபமாக எடுத்து இந்த கம்பி வழியாக நமக்கு சக்தியை தருகிறார். நான் வேண்டியதை பெறுவதற்கு அந்த சக்தி இந்த கம்பி மூலமாக தரப்படுவதை நான் முழுமையாக உணர்கிறேன். கண்கள் மூடிய நிலை, முருகனுடைய விஸ்வரூப காட்சி, சக்தி தரப்பட வேண்டும் என்ற நினைவு நான் பெறுவதற்கு தகுதி உள்ளவனாக மாறி நான் கேட்கிறேன். இறைவனின் இறைஞ்சி கேட்கிறேன். அந்த சக்தி ஓடோடி வருவதை பார்க்கும்போது என் கைகளிலே கூட சிலருக்கு நான் பார்த்திருக்கிறேன், கைகளே தானாக ஒரு அதிர்வை பார்ப்பேன். சக்தி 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 என்று சொல்லும்போது அந்த அளவிற்கு சக்தியை பெறுகிறார். ஆக சக்தியை பெற்ற உடனே அவர் என்ன சொல்கிறார்? இறை சக்தியை நான் வேண்டியதை எனக்கு அதிகமாகவே வேண்டியதை விட அதிகமாக தந்து விட்டீர்கள், அதற்காக நான் முழுமையாக உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை நான் நன்றி உள்ளவனாக இருக்க முருகா, எனக்கு சக்தி தந்த முருகா உனக்கு நான் நன்றி கூறுகிறேன் என்று சொன்னவுடன் அந்த நன்றி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நன்றாக தெரிகிறது. அந்த கம்பி மீண்டும் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக என்னை நோக்கி வருகிறது, என்னை நோக்கி வருகிறது. என்ன அந்த முருகனிடம் இருந்து சக்தியை தந்தது. நான் முருகனுக்கு முழுமையாக நன்றி சொன்னவுடன் அந்த நன்றியானது சக்தி உறுதிய முருகன் ஏற்றுக்கொண்டு எனக்கு ஆசீர்வாதத்தை தருகிறார் என்றால் இந்த கம்பி தானாகவே என் உச்சி மீது வந்து நிற்பதை பார்க்கிறது. என் உச்சி மீது மெதுவாக வந்து நிற்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றதற்கும் தந்ததற்கும் நன்றி என்று சொல்லி முடிக்கிறேன் என்று நாம் போன முறை பார்த்தோம். ஆக தெய்வத்தின் அருளை பெற்று அதன் மூலமாக சக்தி பெற்று உனக்கு வேண்டிய இயக்க மாற்றத்தை பெற்று நீ எப்படி நலம் பெற முடியும் என்பதற்கு இந்த கம்பி என்பது சாதாரண கம்பி அல்ல. பூஜை அறையிலே வைத்து ஒரு மண்டலம் பூஜை செய்யப்பட்டு வாய்ந்த சக்தி வாய்ந்த கம்பி என்று சொன்னேன். இதே கம்பியை வைத்து நான் பல பல செய்திகளை சொல்லும்போது என்னை விட அதிகமாக என் சிஷ்யர்கள் என்று சொல்லப்பட்ட நண்பர்கள் செய்வதை பார்த்திருக்கிறேன். ஒரு நண்பர், என்னுடைய ஒரு தீட்சை பெற்ற நண்பர், இந்த கம்பியை வைத்துக்கொண்டு ஏதோ வீட்டில் போய் அப்படியே காமிச்சிருக்காங்க. அந்த வீட்டில் அந்த அம்மா என்ன சொல்லிருக்கு, என்னங்க என்னமோ கம்பியை வச்சுட்டு இப்படி சொல்லிட்டே இருக்கீங்களே, இந்த பாருங்க எங்க சித்தப்பா வந்திருக்காரு, நேற்று கண்ணாடியை தொலைச்சிட்டாரு, கண் கண்ணாடி தொலைத்து பட விட்டது, அந்த கண்ணாடியை காமிச்சு கொடுங்க எப்படின்னு கேட்டபோது என் நண்பர் கேட்கிறார், என் சிஷ்யன் கேட்கிறான், ஐயா இதை வைத்து காணாமல் போன பொருள்களை கண்டுபிடிக்க முடியுமா? நான் ஒரே முறை சொன்னேன், நீ தெய்வ நம்பிக்கை உள்ளவன், ஆக இந்த கம்பி மீது நீ முழுமையாக செயல்படும் தன்மையை பெற்று என்னிடம் அமைதியாக தீட்சை பெற்றவன். ஆக நீ அந்த நினைவோடு என்னால் எதையும் செய்ய முடியும், தெய்வ சக்தி என்னிடம் இருக்கிறது என்ற எண்ணத்தோடு நீ செயல்புரிந்தால் அத்துணையும் உன்னால் செய்ய முடியும் என்று சொல்லி தயாராக செய்யுங்கள் என்று சொன்ன உடனே அந்த தெய்வத்தை வணங்கி கம்பியை இப்படி பிடித்தார். இந்த கம்பி சும்மா இருக்க மாட்டாங்க, இப்படி கொஞ்ச நேரம் ஆடின உடனே அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஆக கேட்கிறார், கண்களை மூடிய நிலையிலே, தெய்வ சக்தியே எனக்கு என்னை நம்பி, நான் தெய்வத்தை நம்பி இருக்கிறேன், என்னை நம்பி வந்தவர்களுக்கு தெய்வத்தை நம்புவதற்கு சமமாக நீங்கள் அந்த ஒரு கண்ணாடி காணாமல் போனதை அவருக்கு எங்கு தொலைந்து விட்டது, அது கிடைக்குமா கிடைக்காதா? அது பொதுவாக பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன இதெல்லாமே வந்து டீசைஃபரிங். கிடைக்கும்னா பாசிட்டிவ், கிடைக்கும்னா என்ன செய்யணும், இந்த கம்பி வலது பக்கமாக போகணும், வாய் போயிடுச்சு. கிடைக்காது என்றால் என்ன செய்யணும், இடது பக்கமாக போகணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ். பாசிட்டிவ் என்றால் கிடைக்கும். ஆக முதல்ல நீங்க என்ன பண்றீங்க, முதல்ல கண்ணை மூடிட்டு நீங்க வந்து தியான நிலையிலே அமைதியான நிலையிலே நான் இறை பிரபஞ்ச சக்தியை உன்னை நான் கேட்கிறேன். அது சொல்லும் பொருள், அந்த கண்ணாடி அவருக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லும்போது அந்த கம்பியானது வலதுபுறமாக சென்று கிடைக்கும் என்று காட்டியது. ஓகே, நன்றி, கண்டிப்பாக உங்கள் கண்ணாடி கிடைத்து விடும் ஐயா என்று அவருக்கு நம்பிக்கை வைத்து இன்னும் தெய்வத்தை நினையுங்கள், வழிபாடை செய்யுங்கள், கண்டிப்பாக தெரியும்னு இந்த கம்பி என்ன பண்ணுது, திருப்பி ஒரு அப்படியே ஒரு ஆட்டம் போட்டுட்டு படிக்கட்டை நோக்கி போயிருக்கு. இவருக்கு என்ன புரியல, படிக்கட்டு காமிக்கிறோம், என்ன படியை காமிக்கிறோம்னு எல்லாம் படிக்கட்டு மேலே போறாங்க. மேமாடிக்கு முதல் மாடியில் சென்று விட்டார்கள். அங்கு சென்று அவர் நண்பர் கைகளை பிடித்துக் கொண்டு தெய்வத்தை வணங்கிய நிலையிலே காப்பது அது அங்கு உள்ள அழுக்கு கூடையை போய் காமிக்குது. அவருக்கு என்ன பயம் வந்துச்சு, என்னடா எல்லாரும் முன்னாலும் இப்படி சொல்லிடுச்சே, அழுக்கு கூடையை போய் காமிக்குதே, அங்கு இல்லாமல் சென்று விட்டால் நாம் செய்ததெல்லாம் வீண், ஆக ஏதோ பொய் சொல்லுகிறான் என்று நம்பிக்கை அவருக்கு வந்து விடுமே என்று சொல்லும்போது அந்த அழுக்கு கூடையை எடுத்து பார்க்கன்னு பார்த்தபோது பார்த்தா முந்தைய நாள் அவர் அணிந்திருந்த அந்த ஷர்ட்டிலே அதை எடுத்து வைக்காமல் மறதியாக அந்த சட்டையிலே சென்று அழுக்கு கூடையும் சென்று விட்டது. அதற்கு மேல் ரெண்டு மூணு துணி மேலே வந்தவுடனே உள்ள போயிடுச்சு. ஆக அவருக்கே ஒரு நம்பிக்கை, அது கண்ணாடி கிடைத்து விட்டனே. அவர் என் நண்பர் உடனே கேட்பார், சார் கண்ணாடி கிடைச்சி போச்சு சார், எனக்கு அந்த சக்தி இருக்குது, நான் உணர்றேன் சார். சக்தி இருக்கிறது, சக்தி இருப்பதை நீ உணர வேண்டும். You must feel that you have that. அதுதான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்வேன், இருப்பதை நீ உணர்ந்தால் தான் அது செயல்படும். என்னிடம் அந்த சக்தி அற்புதமாக தரப்பட்டிருக்கிறது. நீங்கள் குருவாக இருந்து அந்த சக்தியை எனக்கு தூண்டி விட்டீர்கள், என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது. உன் மீது நம்பிக்கை வரும்போது அந்த செயல் நடக்கிறது என்று பார்த்து. இதே போல சிலர் பார்த்தீங்கன்னா தனக்கு வியாதி, ஒருத்தருக்கு வந்து பயம். ஒருத்தர் நண்பர் மலேசியாவிலிருந்து வந்திருந்தார்.
அவர் ஊட்டியிலே பணங்கள் பணத்தை நிறையா வச்சுட்டு போயிருப்பார் போல இருக்கு. என்னமோ பண்ணிட்டு அவருக்கு பயம் வந்துச்சு, சீக்குக்கு வந்துருமோன்னு. எனக்கு ஏதோ ஒரு விளம்பரத்தை பார்த்து ஒரு இரவு ஒரு ஏழு மணி ஏழு மணிக்கு போல எனக்கு ஃபோன் வருது ஊட்டியிலேருந்து பேசிட்டு, இது மாதிரி நான் பேசுகிறேன் ஐயா, இது மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு நடுங்குது கையெல்லாம், என்னால் செய்ய முடியல, எதுவோ வந்துடுமோன்னு பயமாக இருக்குது, இப்போயே வந்தது போல இருக்கு, யார் பயப்படவே பயப்படாதீங்க, என்னை என்னுடன் தொடர்பு கொள்ள வேண்டியும் என்ற எண்ணத்தோடு நீ உடனடியாக தொடர்பை பெற்றார் என்றாலே அது ஒரு நல்ல காரியத்திற்காக நடக்கிறது, நீ நலம் பெறுவாய், கவலைப்படாமல் பரமக்குடி காலையில் விடிய காலம் ஒன்பது மணிக்கு எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுவ, எட்டு மணிக்கு வந்துட்டு என்னை எட்டரை மணிக்கு கான்டாக்ட் பண்ற, அது வரைக்கும் உன் மனதிலே நான் தரும் சக்தியை முழுமையாக பெற்றவனாக இருக்கிறேன் என்ற எண்ணத்தோடு நீ முழுமையாக செயல்படு, வந்து விடு. வந்து காலைல பார்த்தா ஒன்பது ஒன்பது ஏழுக்கு என்னையா செஞ்சீங்க, மந்திரம் போட்ட மாதிரி எல்லாம் எனக்கு நல்லா இருக்கு, சக்தியோடு இருக்க மாதிரி இருக்கு. இங்கே வந்து உங்களை இவ்வளவு வரைக்கும் போன்லேயே எனக்கு சக்தியை தந்தீங்க, நான் உங்களை பார்க்க வேண்டும், அந்த சக்தியை எப்படி முழுமையாக பெறுவது என்பதை பெற வேண்டும் என்பது வந்து விட்டு உங்களை தங்களை பார்க்க வேண்டும். வந்துட்டாருங்க. பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் வந்துட்டாருங்க. வந்து பேசிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருக்கும்போது நான் கூட கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு காஃபி சாப்பிடுங்க நாங்கள் கொண்டு வரேன்னு சொல்லி அந்த வெயில் நேரத்தில் ஒரு சர்பத்தை ஐஸ் கூலிங் எது பண்ணலாம்னு இருக்கும்போது அவர் திடீரென்று வந்தவன் என்னை கட்டி பிடித்து கொண்டு எனக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லையா, எனக்கு அந்த வியாதி என்பது வராது என்பதை உறுதியாக தெரிந்து கொண்டு விட்டேன். எப்படியா தெரிஞ்சுக்கிட்டேன்னு அவர் என்ன பண்ணிருக்காங்க, போன உடனே இந்த கம்பி எப்படி பிடிச்சிருக்காரு, தெய்வத்தை நம்ம சொன்னோம்ல தெய்வத்தை அவருடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு இந்த கம்பி வலது பக்கம் போச்சுன்னா பாசிட்டிவ் வந்துடும், சீக்கு வந்துடும். ஆ அப்படி இருந்தாரு. இடது பக்கம் போனா வராது, அவருக்கு வரல. இடது பக்கம் போனோடனே அவருக்கு சந்தோஷம், எனக்கு அந்த வியாதி வருவதற்கு வாய்ப்பில்லை என்று தெய்வமே சொல்லிவிட்டது, ஆக நான் நலமாக இன்று இருக்கிறேன், நாளையும் இருப்பேன், எப்பொழுதும் இருப்பேன் என்ற எண்ணம் அவருக்கு வந்து விட்டது என்றால் அது எவ்வளவு பெரிய நல்ல ஒரு நிலை பாருங்க. எனக்கு இதெல்லாம் இதை வச்சு இதெல்லாம் செய்ய என்ன செய்யலாம்னு கூட தெரியாதுங்க. இது மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மருந்து மருந்து அங்கே வச்சுட்டு அந்த எஃபெக்ட் மருந்து எஃபெக்ட்னு சொன்ன மாதிரி டேப்லெட்டை இந்த டேப்லெட் சாப்பிடலாமான்னு ரெண்டு டேப்லெட்டை வச்சிங்கன்னா எந்த டேப்லெட் சாப்பிடலான்னா அவர் காமிக்குது. இப்போ இது வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தீ தீப்பெட்டியின் தீக்குச்சியின் பலன்கள் ஒருத்தன் தீ பொருத்தலாம் அதை பொருத்தலாம் இதை பொருத்தலாம் ஒருத்தன் பல்லு குத்தலான்டான்னு எழுதுறான். என்ன ஆச்சரியமா இருக்கு. ஐம்பது உபயோகத்தை எழுதுவாங்க, குத்திடலாம் கண்ணை குத்தலாம், ஐயோ அது மாதிரி. அப்படி பார்க்கும்போது இதை வைத்து நான் முக்கியமாக சொன்னது வாட்டர் டிவைனர் என்று சொல்லப்படும் தண்ணீர் ஒரு இடத்தில் இருக்கிறதா, ஒரு இடத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி எப்படி இருக்கிறது, அதே போல ஒரு மனிதனுடைய உடம்பிலிருந்து வெளிவரும் ஆரோ என்று சொல்லப்பட்ட சக்தி அலைகள் எந்த அளவிற்கு அவர் சக்தி பெற்றவராக இருக்கிறார் என்று பார்ப்பது மிக முக்கியம். அதை மட்டும் நான் சொல்கிறேன். சக்தி பெறுவதற்கு ஒருவருடைய உடம்பில் உள்ள சக்தி அலைகள் எவ்வளவு அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கிறது என்பது புரிந்து கொள்வதற்கு இந்த ரெண்டு கம்பியை நீங்க இது மாதிரி ஒரு ரெண்டு கம்பி வேணுங்க. அதுக்கு டவுசிங் ராடில் ரெண்டு ராடை வச்சுக்கோங்க. இப்படி ரெண்டு ராடை அப்படி பிடிச்சிக்கிட்டீங்களா? இப்போ என்ன செய்யணும், ரெண்டு ராடை பிடிச்சிட்டு அந்த நண்பரை தூரத்திலே ஒரு இருபது அடி தூரத்தில் நிற்க வைத்து விட்டு உங்களை நோக்கி வர வையுங்கள். நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீர்கள், இறை சக்தியே, நான் இந்த சக்தி வாய்ந்த இரண்டு கம்பிகளை நான் இரண்டும் பிடித்திருக்கிறேன். நண்பர் அங்கிருந்து என்னை நோக்கி வரப்போகிறார். அவருடைய அந்த சக்தி அலைகள் வட்ட வட்டமாக வரும்போது எந்த வட்டத்திலே அவர் என்னுடைய கம்பி இருக்கும் தூரத்திற்கு வரும்போது இரண்டு கம்பிகளும் அந்த அவர் உடலிலிருந்து வெளியேறும் அந்த சக்தியை பெற்று இது ரெண்டும் ஒன்றாக சேரும். சரி, பார்த்தீங்களா? ரெண்டும் ஒன்றா சேர்த்து பாருங்க. அதாவது அப்போ ஒரு ஆள் அங்கிருந்து வர நடந்தா நான் பிராக்டிக்கலாக காமிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் நடக்க வர சொல்லிட்டு அவர் கையில வச்சிருக்கிறத பார்த்துட்டு வரும்போது நான் வச்சு உட்கார்ந்து இப்படி பிடிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. அங்கிருந்து நடந்து வரும்போது அவருடைய சக்தி ஒருவருக்கு இருபது அடி தூரத்துக்கு இருக்கலாம், ஒருவருக்கு பத்து அடி தூரத்தில் இருக்கலாம், ஒருவருக்கு ஒண்ணுமே இல்லை, புழக்க மாதிரி இருக்காரு, அஞ்சு அஞ்சு அடி கூட இருக்காது அவருக்குன்னா பக்கத்துல வந்தோடனே ராடு ரெண்டு ஒட்டும். ஆக அவர் தன் சக்தி அதிகமாக ஆக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பிரார்த்தனை செய்தல், தியானம் செய்தல், மெடிடேஷன் என்று சொல்வதை செய்து சில பயிற்சிகளை செய்து தன் உடம்பில் உள்ள தன் மனதினால் வெறிய அந்த சக்தியை, மனசக்தி, மனோசக்தி என்று சொல்வதெல்லாம் அளந்து பார்ப்பதற்கான காரியத்தை இதை வைத்து செய்ய முடியும். என் கையில் உள்ள அந்த ராட் இரண்டும் நேராக ஒன்றை ஒன்று தொடாமல் இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், நன்றாக கவனியுங்கள். அந்த கம்பி இரண்டும் ஒன்றை ஒன்று தொடாமல் இருந்து கொண்டிருப்பதை நன்றாக கவனிக்கிறீர்கள். ஓகே, நன்றாக கவனித்து விட்டீர்கள். இப்பொழுது யாருடைய உடம்பில் இருந்து சக்தி வெளியேறுகிறது எந்த அளவு என்று பார்ப்பதற்கு அந்த நண்பர் அங்கிருந்து நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய உடலிலிருந்து சக்தி எந்த அளவு இருக்கிறது என்று பார்க்க இருக்கிறோம். அவர்கள் இப்பொழுது நான் கம்பியை பிடித்துக் கொண்டிருக்கிறேன் என்றால் என்னை நோக்கி நடக்கிறார்கள். பாருங்கள், இந்த கம்பி ரெண்டும் தானாக இருக்குது. இப்ப என்னை நோக்கி அவர்கள் நடந்து வருகிறார்கள். அந்த மெதுவா ஒவ்வொரு அடியாக அடியாக அங்குல அங்குலமா வருகிறார்கள். இப்பொழுது இந்த பாருங்க, இந்த கம்பி அந்த மாதிரி எந்த இடத்தில் வரும்போது ஒட்டுகிறது என்று பாருங்கள். இன்னும் இன்னும் வாங்க, அப்படியே இன்னும் கொஞ்சம் வாங்க. ஆ ஆ ஆ ஓகே, ரைட். இப்போ வந்து என்ன, உங்களுக்கு உங்களுடைய சக்தி என்ன வந்து அஞ்சு அடி தூரத்துக்கு இருக்கு. இப்போ நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க அந்த தெய்வ தெய்வத்திடம் சென்று ஒரு வணக்கம் செய்து சக்தியை பெற்றவராக நான் மாறுகிறேன் என்ற எண்ணத்தோடு அந்த சக்தியை பெற்றுட்டு வாங்க.
தெய்வத்தின் சக்தியை நீங்கள் பெற்றது. அதே போல உங்கள் சக்தியை பார்ப்பதற்காக சீக்கிரமாக இந்த கம்பியை நோக்கி என்னை நோக்கி வருகிறீர்கள். மெதுவாக மெதுவாக. இப்பொழுது அந்த கம்பிகள் இரண்டும் நீங்கள் பக்கத்தில் வரும்போது ஒன்றை ஒன்று சேர்வதை நீங்கள் பார்க்கிறீர்கள் பார்க்கிறீர்கள். ஓகே, ஒன்று ஒன்று வருகிறது வருகிறது. ஆக இரண்டும் தொடு நிலையில் வந்து விட்டது, தொட்டு விட்டது என்று தெரிகிறது. இப்பொழுது பார்க்கும்போது ஆறு அடி தூரத்திலே உங்கள் சக்தி இருக்கிறது என்றால் அதிகரித்திருக்கிறது. அந்த தெய்வத்தின் சக்தி கிடைத்திருப்பது தெரிகிறது நன்றாக. அதே போல ஒரு இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி எப்படி இருக்குது? பாசிட்டிவ் நம்ம எப்பயுமே பாசிட்டிவ். ஒரு இந்த டெலிஃபோன் எப்படி இருக்கு? டெலிஃபோனில் வந்து என்ன மாதிரி இருக்குன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக ரைட் சைடில் போனாலே பாசிட்டிவ், நெகட்டிவ்ல போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது இந்த இதை வச்சுக்கோங்க. அதாவது ரைட் சைடுனா நம்ம எப்பயுமே பாசிட்டிவ்ங்கிறது கன்வென்ஷனல். அப்போ ஒரு டெலிஃபோன் வாட்சை வச்சுக்கோங்க, உங்கள் கையிலேயே வாட்ச் இருக்கா, அந்த வாட்சில் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கான்னு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா அப்படி ரைட் சைடில் அடிச்சுட்டு போச்சுன்னா பாசிட்டிவாக இருக்குது. Good, you have positive energy and your watch is giving you positive charge. ஆக உன் செயல்படும் தன்மை அற்புதமாக இருப்பதற்கு காரணமாக உன் வாட்சும் இருக்கிறது. சிலருக்கு வாட்சை போட்டோடனே நெகட்டிவ்ல போவோம், அது ஒரு ஏற்கனவே புண்ணாக்கு அது நெகட்டிவ்ல இருக்குது, இது சேர்ந்தோன்னா இன்னும் நெகட்டிவாக போயிடும். ஆக உன் உடம்பில் உள்ளதை நெகட்டிவ் எல்லாம் எடுத்து எறிந்து விட்டு மனதார பாசிட்டிவ் நினைக்கும் போது பாசிட்டிவ் கிடைக்கிறது என்பது பார்க்கும்போது அதுக்கு யூஸ் பண்றாங்க. கடைசியாக நான் சொல்ல இருப்பது வாட்டர் டிவைனிங். நீ பார்த்துருப்பீங்க, கையில் ஒரு வாட்சை வைக்கிறான், இல்லைன்னா ஏதாவது ஒரு மரத்துண்டை வச்சா அப்படி சுத்துது, தண்ணி இருக்கிற இடத்துல வந்தோடனே கிருகிருன்னு சுத்துது பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இப்போ பாருங்க, நம்ம இதே பயிற்சி நான் செய்கிறேன். நீங்கள் நண்டு கம்பி இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் அப்படியே நடந்து போகும்போது கீழே தண்ணீர் நீர் ஓட்டம் உள்ள இடத்திற்கு வரும்போது ரெண்டு கம்பியும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன்றா சேர்ந்துடும் அப்படி. Okay, good. அப்போ அந்த இடத்துல நீர் ஓட்டத்தில் இருக்கிறேன். அடுத்து ஒரு அஞ்சு அடி தூரத்துக்கு போங்க, அடுத்து திருப்பி அந்த அந்த இடத்துல வச்சு பாருங்க, அந்த இடத்துல இல்லையா, இந்த இடத்துல இல்லையா, அப்படி தள்ளி தள்ளி போகும்போது இப்படி வருதுன்னா வாட்டர் வந்து இப்படி போகுதுன்னு அர்த்தம். தண்ணீர் ஓட்டம் இங்கிருந்து நேராக போகாம இப்படி போகுதுன்னு அர்த்தம். அப்போ அதே நோக்கி போங்க. அப்போ உங்களுடைய நிலத்திலே அந்த water flow, under water current என்பது எந்த பாதி எந்த அது நீ இது வேகம் எவ்வளோ வேகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்தில் இருக்குது. அதே போல் எவ்வளோ அளவு இருக்கும்போது பார்க்கும்போது இன்னும் சீக்கிரமாக ஒட்டுச்சுன்னா இன்னும் நிறைய குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் இருக்குன்னு அர்த்தம். ஆக இந்த இடத்துல அதிகமான தண்ணீர் குறைந்த தூரத்தில் இருக்கிறது. அட்டாப்பா, எவ்வளோ அற்புதம்! அதிகமான தண்ணீர் குறைந்த தூரம் போடியா ஐம்பது அடி ஓட்டணும்னு தண்ணி பீச்சிட்டு வருது. ஆக வாட்டர் டிவைனிங் என்பதற்கு இதை யூஸ் பண்றதுக்கு நான் என்ன சொன்னேன், ரெண்டு ராடை நீங்க பிடிச்சிட்டு நீங்க அந்த அவருடைய இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா நடந்து வரணும். இதை நான் உங்களுக்கு ஒரு செயலில் காமிக்கிறேன், எப்படின்னு காமிக்கிறேன். பார்க்கும்போது நீங்களே பார்த்து கொண்டு கொள்ளலாம். ஆக நன்றாக பார்க்கிறீர்கள், கை அந்த ராடு இரண்டும் தனியாக பிரிந்த நிலையிலே நான் நடக்கிறேன். அந்த இடம் ஒரு இடம் வந்தவுடனே ராடு ரெண்டு சேர்ந்துருச்சு.
அந்த ராடு ஒட்டிய இடத்த நல்லா மார்க் பண்றேன், கவனிச்சுட்டே வாங்க. திருப்பி நான் திருப்பி ராடை வைக்கிறேன், ரெண்டு பிரிஞ்ச இடையில அப்படியே வர்றேன். அந்த இடத்த நோக்கி வரும்போது அந்த ராடு திருப்பி ஒட்டுது பாருங்க. ஆக தண்ணீர் இருக்கும் இடத்திற்கு நேராக மேலே வரும்போது அந்த ரெண்டு ராடும் ஒட்டுது. ஆஹ் ஒட்டிடுச்சா? இப்ப அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ண போறேன். ஓகே, இப்ப நம்ம இது சாதாரண தரையில இருக்கிறனால இப்படி மார்க் பண்றோம். நிலம் வயக்காடு மாதிரி இருந்ததுன்னா பெக்கு பெக்கு அடிக்குதுன்னு சொல்லுவாங்களே, ஒரு கட்டை அடிச்சுக்கிட்டே வருவேன். இப்ப திருப்பி மீண்டும் வரேன் பாருங்க. அப்ப திருப்பி இப்படி வர எங்கிட்ட போகுது பாருங்க, எந்த சைடா போகுது பாருங்க. திருப்பி அந்த ராடு ரெண்டு ஒன்னா சேருது. எந்த இடத்துல சேருது? ஆஹ் இந்த இடத்துல சேருது. அந்த இடத்துல ஒரு மார்க், அந்த இடத்துல திருப்பி ஒரு மார்க் பென்சிலில் பண்ணிக்கிறேன். இப்போ தரையா இருக்கனால பென்சிலில் மார்க் பண்றேன். திருப்பி பாருங்க, திருப்பி ராடு பிரிஞ்சிருக்கு. திருப்பி நான் அந்த ராடை நோக்கி ரெண்டு ராடு அந்த இடம் வந்தோடனே பாருங்க, ஆ பார்த்துட்டே இருக்க ராடு ரெண்டு ஆ சேர்ந்துச்சு பாருங்க. அப்போ அந்த இடத்துல மேலே அந்த இடத்துல ஒரு மார்க் செய்கிறேன். ஆக இப்பொழுது நான் மார்க் செய்த இடத்தை எல்லாமே அந்த சாக் பீஸிலே சேர்க்கிறேன். நன்றாக கவனிக்கிறீங்க. சேர்க்கிறேன், சேர்க்கிறேன். மீண்டும் அடுத்த புள்ளிக்கு சேர்க்கும் போது பாருங்கள், அது வளைந்து தண்ணீர் ஓடும் பாதை எப்படி தெரிகிறது என்று பார்த்தீர்கள். இப்ப நம்ம முழுசா வந்து அந்த தண்ணி எப்படி நீரோட்டம் என்று சொல்வது எந்த நிலையிலே இருக்கிறது என்பதை நாம் முழுமையாக பார்த்தோம். அது மீண்டும் பாருங்கள், அடுத்த ஒரு பாயிண்ட்ல திருப்பி ஒன்று மார்க் பண்றேன். அந்த இடத்துல சேர்க்கிறேன் பாருங்க. ஆஹ் பாருங்க, சேர்ந்துருச்சு பார்த்தீங்களா, நேராக தெரியுது பாருங்க. அப்ப அந்த இடத்துல இப்ப சாதாரணமா இருக்கலாம், சாக் பீஸ்ல போட்டிருக்கேன். வயக்காடா இருந்ததுன்னு செய்யணும்னா பெக்குன்னு சொல்ல வச்சு நம்ம ஒரு ஆப் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டே வந்தோம்னா உங்கள் இடத்துல வந்தவுடன் தண்ணீர் எந்த இடத்தில் உள்ளே நுழை. இப்ப நம்ம மீண்டும் பார்க்கிறோம், நம்ம இடத்துல அந்த இன்ட் பண்ணி நம்ம எந்த இடத்தில் இருந்து கொண்டு அந்த ராடு சேரும் இடத்துல ஒன்று ராடு போட்ட இடத்துல இன்ட்டு போட்டுக்கோமா, அவைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு சாக் பீஸ்ல மார்க் பண்ணிட்டேன். அப்ப நமது இடத்திலே வந்தவுடன் அந்த தண்ணீர் ஓட்டமானது எந்த பாதையில எப்படி போகிறது என்பதை முழுமையாக உங்களால் பார்க்க முடிகிறது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அந்த லேண்ட்ல நமக்கு அதுக்கு அடுத்து நம்ம அந்த இடத்துல என்னென்ன இடத்துல அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கோ அதை பார்த்துட்டு எந்த இடத்துல போர் போட்டா நல்லா இருக்கும், மின்சார லைன் கொண்டாடணுமா கொண்டாடுறதுக்கு வசதி இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு கரெக்டா நம்ம செஞ்சுக்கணும். இதெல்லாம் உபயோகத்தை பார்த்தோம். இதை வைத்து இந்த டவுசிங் ராடை வைத்து யார் எப்படி எப்படியே செய்யும்போது நீங்களே சிந்திச்சீங்கன்னா இன்னும் பத்து செய்யலாம். நீங்க புஸ்தகத்தை வைங்க, மேத்ஸ் புஸ்தகத்தை வைங்க, கிட்ட ஏதாவது ஒரு புஸ்தகத்தை வச்சு பாருங்க. மேத்ஸ் புஸ்தகம் ஒண்ணுமே வேணாம் சார், ஒரு ஆள்கிட்ட சக்தியை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். என் மீது நீ நம்பிக்கை கொண்ட சிஷ்யனாக இருக்கிறாய், நம் குருஜி அத்தனை சக்தி பெற்றவராக இருக்கிறார், அவரிடமிருந்து நான் சக்தியை பெற்று நலம் பெற்று உடல் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் என்னையே உட்கார வைக்கிறியா? போயிட்டு போகுது. சக்தி கொடுக்கலாம், நம்ம சார்ஜ் ஆகிக்கும். அதான் நீங்க ஏன் சக்தி கூட அந்த ஆள் உறிஞ்சி எடுத்துருவோம் ஐயோ நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. I have enough power to receive from the power. அங்க அல்ல அல்ல குறையாத ஜீவ ஊற்று இப்படி கை ஏந்திக்கிட்டு இருக்கேன், என் உடம்புல இருந்து நீ எவ்வளவு நாள் எடுத்துக்கலாம்.
எனக்கு அந்த தெய்வ சக்தி என் கைகள் மூலமாக உடம்பில் தரப்படுகிறது, நீ என் உடம்பிலிருந்து சக்தியை எடுக்கிறாய். இது வந்து டிரான்ஸ்பர் ஆஃப் பவர். இப்படி ஒரு சக்தியை என்னிடம் வந்து பெற்று இந்த பேசும் திறனை நான் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஐயா, தங்களிடமிருந்து அந்த பேச்சு திறன் எனக்கு வர வேண்டும் என்று அமர்ந்து என் முன்னால் கம்பியை பிடிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாவிலே சரஸ்வதி எழுதியது போல் உன்னால் ஒவ்வொரு வார்த்தைகளும் அற்புதமாக அருமையாக பேசும் தன்மையை பெற்றவனாக மாறுவாய். இதெல்லாம் என்ன சார் நட நடக்க வைக்கலாம்? ஏன் நடக்குது ஐயா, பார்த்துருக்கேன். ஆக இந்த சக்தியை, இந்த கம்பியை வைத்து நீங்களே பல உபயோகத்தை செய்யலாம், பல சக்தியை பெறலாம். என்னன்னா அந்த சக்தி சரியாக பயன்படுத்த வேண்டும். யாருக்கு தரப்பட வேண்டுமோ எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நீ செய்ய ஆரம்பித்தால் அந்த தெய்வ சக்தி உனக்கு அத்தனை சக்தியை தந்து திறம்பட இயக்கத்தை தரும் என்பதுதான் உறுதி. ஆக இந்த சக்தி சாதாரண சக்தி அல்ல, பிரபஞ்ச சக்தியை பெறும் சக்தி வாய்ந்த ராட் என்பதால் இதை நன்றாக பயிற்சி செய்யுங்கள். இதை வைத்து புதிதாக ஏதாவது பலன்கள் கண்டுபிடித்தால் தயவு செய்து எனக்கும் சொல்லுங்கள், மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக செய்யலாம் என்று சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.